ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடக்கிற சீசனல் தகுந்த மாதிரி currentaffairs பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து ஃபெங்கல் புயல் வந்து tamilnadu ட்டை வந்து தாக்கிட்டு இருக்கு. ஸோ 2008லேருந்து என்னென்ன புயல் இந்தியா வந்து ரீச் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்ப்போம். 2008ல் நிஷா, 2009ல் சைக்ளோன் பியான். இது மட்டும்தான் அரபிக்கடல். அரபிக்கடல் எப்பவுமே புயல் உருவாகாது, வங்காள விரிகுடா மட்டும்தான் உருவாகும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, வங்காள விரிகுடா மட்டும்தான் உருவாகும். அரபிக்கடல்ல தோன்ற முதல் புயல் தான், அதான் ரேரஸ்ட் புயல், முதல் புயல் சொல்ல ரேரஸ்ட் புயல் பியான், சரிங்களா? அடுத்து 2012 நீலம், அடுத்து 13 பிள்ளையான் பழையன், 14 ஹுதூட். எல்லாம் அதர் கண்ட்ரி பேர் வைக்கிறனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். 16 வார்தா, 16 வார்தா, 18 தித்லி, 19 ஃபானி, 19 ஃபானி, திரும்ப 19 புல்புல், 20ல் ஆம்பான், 21ல் டக்கிட்டே, 21ல் யாஸ், 21ல் யாஸ், திரும்ப குலாப் 21ல், 21ல் ஜாவத், 22ல் அசானி, 22ல் சித்ராங், 22ல் மாண்டோ, இப்போ ஃபெங்கால் 24ல்.